வறுமையால், சந்தர்ப்ப சூழ்நிலையால், ஊதாரித்தனத்தால், ஆசையால், சூதால் துளியளவில் உருவாகி கடலளவில் உருமாறும் மூன்றெழுத்துக் கெட்ட வார்த்தை கடன். கடன் வந்தவுடன் முதலில் தொலைந்து போவது பணமில்லை தோழர்களே, நிம்மதி. கடன் இரண்டு பக்கமும் கூரான வாள். நீ யாரிடத்தில் கடன் வாங்குகிறாயோ அவன் உனக்கு கடன்காரன். நீ யாருக்கு கடன் கொடுக்கிறாயோ அவனுக்கு நீ கடன்காரன். கடன் இரண்டு பக்கமும் கூரான வாள். நீ குடும்பத்துக்குள் கடன்பட்டால் உறவு முறியும். நட்புக்குள் கடன்பட்டால் நட்பு முறியும். வியாபாரத்தில் கடன்பட்டால் தொழில் அழியும். கடன் எங்கெல்லாம் பிறக்கிறதோ அங்கெல்லாம் அதன் ஆணி வேர்களை அறுத்து விட்டு செல்கிறது போல். கடன் எங்கெல்லாம் பிறக்கிறதோ அங்கெல்லாம் அதன் ஆணி வேர்களை அறுத்து விட்டு செல்கிறது. கடன் உன்னை திருட வைக்கும். கடன் உன்னை கொலை செய்ய வைக்கும். கடன் உன்னை பொய் சொல்ல வைக்கும். பஞ்சமா பாதகத்துக்குள் கடன் இல்லை, ஆனால் அந்த பஞ்சமா பாதகங்களையும் கடன் செய்ய வைக்கும். ஒருவர் உன்னிடம் கடன் கேட்கின்றார் என்றால் உன்னிடம் இருப்பதை இனாமாக கொடு. அவனுக்கு வலிக்குமே அஞ்சி நீ பழிகள் சுமக்காதே. ஒரு கூரான குண்டூசியை இதயத்தில் செலுத்தும் போது எத்தனை வலி ஏற்படுமோ அத்தனை வலியைத்தான் உணர்கிறான் ஒவ்வொரு முறையும் கடன்காரனை பார்க்கும் பொழுது கடன் வாங்கியவன். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன். ராவணனுடைய அம்பு ராவணனை நோக்கி கொல்ல வரும்போது ராவணனின் மலை எப்படி இருந்ததென்றால், ராவணனுடைய மனநிலை எப்படி இருந்ததென்றால், ஒவ்வொரு முறையும் கடன்காரனை பார்க்கும் பொழுது கடன் வாங்கியவன் மனநிலை போல். அன்பு நண்பர்களே, கடன் வாங்கி கடன் கொடுக்காதீர்கள். யாரேனும் உங்களிடம் கடன் கேட்டால் அவர்களுக்கு இனாமாய் கொடுங்கள். வலிகளுக்கஞ்சி பழிகள் சுமக்காதீர்கள். சிந்தித்து செயலாற்றுங்கள். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் அன்புடன்.